அகஸ்தியன் விண்ணின் ஆற்றலை தனக்குள் எடுத்து விண்ணிலிருந்து வந்து இந்த மண்ணுலகில் தனக்குள் வளர்ந்தாலும் விண்ணின் ஆற்றலை தனக்குள் பருகிறான். அது அறிய ஆற்றலும் பிரிக்கும் ஆற்றலும் தனக்குள் சேர்க்கும் ஆற்றலும் தருகிறான் முதல் மனிதன். நான் தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு சொல்றேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அகஸ்தியரை பற்றி விளக்கங்களை கொடுத்துருக்குறோம். ஏன்னா அது விளக்க வேண்டியது இல்லைன்னு இந்த இதற்காக வேண்டி சுருக்கமாக சொல்றோம். ஆக அவன் கண்டு உணர்ந்தவர்கள் எந்நாட்டவரும் அதை பெற முடியும். ஆனால் அந்த வளர்ச்சியை அவனுக்குள் கண்டுணர்ந்து விண்ணின் ஆற்றலை இந்த மண்ணிலேயே அது கவரும் சக்தி பெற்று அது வளரப்படும் போது விண்ணுக்கு போகும் நிலை வருகின்றது. இப்போ ஒரு ராக்கெட் விண்ணிலே இருந்து வந்த உணர்வின் சக்தியை இது பிரிக்கப்பட்டு விஞ்ஞான அறிவு கொண்டு உந்து விசையாக மாற்றி இது விண்ணுக்கு காற்றை பளந்து வேகமாக செல்லும் தன்மை வைக்கிறது. இதை போல விண்ணிலிருந்து வரக்கூடிய நட்சத்திரத்தின் உணர்வின் சத்தை இதே நஞ்சை பழக்கும் தன்மை வந்தவன் அதை கண்டுணர்ந்த மின்னல் தாக்குது. அதை கவர்ந்து தனக்குள் எடுக்கும் போது மீண்டும் இந்த எண்ணத்தை விண்ணிலே பாய்ச்சப்படும் போது அவனுடைய உணர்வுடன் தொடர்பு கொள்ளுது. இதை காட்டுறாரு அகஸ்தியன். அந்த 5 வயது நிலைகளில் இவன் எப்படி விண்ணுலக பெற்றான் என்று தாய் கருவு விட்டு வந்துடுறாங்க. இப்ப தாய் தந்தை இறந்துடுறாங்க. அவன் தவித்துக் கொண்டிருக்கும் போது தாய் கருவில எப்படி சூரியனை அவங்க வணங்கினாங்களோ, அவங்க எந்தெந்த தாவர இனங்களை நுகர்ந்தார்களோ, இதெல்லாம் தன்னிச்சையாக அந்த எண்ணங்கள் வந்து இந்த உணர்வுகள் அவனை இயக்குது. ஏன்னா எப்படி நாம் பரிணாம வளர்ச்சியிலே மனிதனாக வளர்ந்த அது முதல் காலத்தில் மனிதனுக்குள் வரப்போது இந்த தாவர இனத்தின் உணர்வின் அறிவே அங்கக்குள் அவனுக்குள் அறிந்து தீமைகள் அகற்றும் உணர்வுகள் அந்த அணுக்களாக விளையப்படும். அவனில் விளைந்தது இன்னைக்கும் இருக்குது. ஏன்னா அகஸ்தியரை பற்றி உங்ககிட்ட அடிக்கடி சொல்லியிருப்பேன். அந்த அணுவின் தன்மையை அவர்கள் பெற்ற நிலையும் இப்ப உங்களுக்குள் போதிக்கும் போது இந்த உணர்வுகள் அங்கே பதிவாகுது. என்றும் இருந்தது இன்றும் இருக்குது, ஆனால் மறைந்திருக்குது.